This video sponsored by Buymote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூக்கு கீழே உதட்டுக்கு மேலே மீசை மாதிரி முடி வளருதா, அது கவலையே இல்லை. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு கல் மாதிரி வச்சுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதுதான், இது பேர் தான் பொன்னாதாரம். நாட்டு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் பொன்னாதாரம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் கொடுப்பாங்க. வெறும் பத்து கிராமு தொண்ணூத்தாறு ரூபா. இது வந்து ரொம்ப காஸ்ட்லி. பத்து கிராம் தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டோனுக்கு இயற்கையாகவே முடியை நீக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த பொன்னாதாரத்தை யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத முடியெல்லாம் வந்து நீக்கிடும். இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இதை பார்த்தா ஒரு மஞ்சள் கிழங்கு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது ஒரு ஸ்டோன் தான். இந்த ஸ்டோன் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நசுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உலக்கையில் வந்து பேக் சைடில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மஞ்சள் உரசுற மாதிரி நம்ம உரசணும். நல்லா மஞ்சள் உரசுற மாதிரி உரசனோம்னா நமக்கு மஞ்சள் கலரில் ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எங்கெல்லாம் unwanted hair இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கும் ஏதோ ஒரு கல், எந்த கல் இருந்தாலும் ஓகே தான். அந்த கல்லை வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ட்ராப் டூ ட்ராப் தண்ணி ஊற்றிட்டு அந்த பொன்னாதாரம் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோன் எடுத்து நல்லா உரசுங்க. நல்லா உரசுனிங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் கலரில் ஒரு பேஸ்ட் கிடைக்கும். நல்லா உரசணும். ஒரு டைம் எடுக்கும், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சும் ஆகும் அது உரைய உறைஞ்சி உங்களுக்கு பேஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு. நல்லா உரசணும். நல்லா உரசுனிங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையில்லாத முடி வளர்ந்துருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தொடர்ந்து இந்த பொன்னாதாரம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டினியூவாக நீங்கள் யூஸ் பண்ணணும். முடி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து கண்ட்ரோல் ஆகும், அதுக்கப்புறம் ஒரேடியாக ஸ்டாப் ஆகிடும் தேவையில்லா முடியெல்லாம்.
இங்கே பாருங்கள், நான் நல்லா உரசிட்டேன். நல்லா உரசி பாருங்கள், மஞ்சள் பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு. இதை வந்து நம்ம முகத்தில் வந்து எங்கே நமக்கு முடி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து எனக்கு வந்து உதட்டுக்கு மேலே சின்னதாக மீசை மாதிரி லைட்டாக இருக்குது. அது வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நான் இதை பொன்னாதாரத்தை யூஸ் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்கள் ஒன் மந்த் ஆச்சும் இது யூஸ் பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணிவிட்டு போகலை இது வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இயற்கை பொறுத்த வரைக்கும் டைம் ஆகும், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன் மந்த் ஆச்சும் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து தேவையில்லாத முடியெல்லாம் வந்து நிரந்தரமாக நீக்கிடும். நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்லேயே எனக்கு காஞ்சிருச்சு. இதை வந்து நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு காட்டன் கிளாத்தில் தண்ணி நனைச்சி நல்லா வந்து அழுத்தி தேய்ங்க. அழுத்தி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மஞ்சளோட இதெல்லாம் போயிடும். நல்லா சுத்தமாக தொடச்சிக்கோங்க, வாய்க்குள்ளார போகக்கூடாது. சுத்தமாக வந்து அந்த பொன்னாதாரம் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ட்ரை ஆனவொடனே ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் தண்ணி தொட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக இந்த பொன்னாதாரத்தை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னு வந்து கொஞ்சம் பிரைட்டாகவும் இருக்கும். அன்வான்ட் முடியெலாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகி பர்மனெண்ட்டாக ரிமூவ் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.